இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித கன்னி மரியா எலிசபெத்தை சந்தித்த விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. மே மாதம் அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்தும் மாதம். அன்னையின் பண்புகளை, அன்னை வழியாக இறைவன் செய்த அரும்பெரும் செயல்களை தியானிக்கும் மாதம். ஜெபத்தின் வழியாக நமக்கும் இறைவனுக்கும் நல் உறவை ஏற்படுத்தும் மாதம். இதன் நிறைவாக அன்னை மரியாவின் சந்திப்பை கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு வகையான மாற்றத்தை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கின்றது. இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்பு நாட்டின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கின்றது. இரு நண்பர்களின் சந்திப்பு உறவை வலுப்படுத்த உதவுகின்றது. காதலன் காதலி சந்திப்பு அவர்களது அன்பை வளர்த்து கொள்ள உதவுகின்றது. எல்லா சந்திப்பும் ஒரு செய்தியை அல்லது ஒரு மாற்றத்தை அல்ல வளர்ச்சியை தருகிறது. இன்றைய விழாவில் மரியா எலிசபெத் சந்திப்பை கொண்டாட திரு அவை அழைப்பு விடுக்கின்றது. இந்த சந்திப்பின் வழியாக மகிழ்ச்சி உருவாகிறது. இந்த சந்திப்பு கடவுள் மக்களுக்கு தொடர்ந்து செய்து வரும் வல்ல செயல்களை உணர்த்துகின்றது. இது ஒரு சாதாரணமாக சந்திப்பு அல்ல. இது இரு நம்பிக்கையாளர்கள் சந்திப்பு. இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடந்த இறைவன் வெளிப்பாட்டை ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொண்ட சந்திப்பு. பழைய ஏற்பாட்டின் நிறைவாக கருதப்படுகின்ற திருமுழுக்கு யோவானும் புதிய ஏற்பாட்டின் தொடக்கமாக கருதப்படுகின்ற மீட்பர் இயேசுவும் பிறக்கும் முன்னரே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற வியத்தகு செயல் இது. இந்த சந்திப்பு நமக்கு தரும் பாடம் என்னவெனில், பிறருக்கு உதவி செய்யும் ஒவ்வொரு முறையும் நாம் உதவியை பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான். வயது முதிர்ந்த எலிசபெத்துக்கு மரியா உதவி செய்ததன் வழியாக அவரும் ஏராளமான உதவிகளை பெற்றிருப்பார் என்பதில் எவ்வித ஐயப்பாட்டுக்கும் இடமில்லை. எனவே நமது சந்திப்புகளும் பிறருக்கு உதவுவதாக அமையட்டும்.
மரியா எலிசபெத்தை சந்தித்த பின்பு பிறரன்பு செயலில் ஈடுபட்டு நம்மை உள்ளன்போடு செய்ய அழைப்பு தருகின்றார். ஒரு நாளல்ல, இரண்டு நாளல்ல, சுமார் மூன்று மாதம் எலிசபெத்துக்கு உதவி செய்தார். இத்திருநாளில் நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு குறிப்புணர்ந்து உதவி செய்ய அழைப்பு விடுக்கிறார். நாம் நம்மை கடந்து பிறரை உயர்வாக கருதி தியாகத்தோடு உதவி செய்வோமாக. விண்ணவரிடமிருந்து தம் உறவின எலிசபெத்தின் நிலை பற்றி கேட்டவுடன் அவருக்கு உதவியாயிருக்கவும் அவரோடு நற்செய்தியின் ரகசியத்தையும் மகிழ்வையும் பகிர்ந்து கொள்ளவும் யூதா மலை நாட்டிலிருந்து எலிசபெத்தின் ஊராகிய அயின் கிரைமுக்கு விரைந்து செல்கிறார். ஆண்டவரின் அடிமை இப்போது எலிசபெத்தின் அடிமை போல் மாறுகிறார். இயேசுவை கருத்தரித்தார் என்பதாலே மரியா பேறு பெற்றவரானார் என்றாலும் அவர் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்பட்டார் என்பதிலேதான் அவரது பெருமை வெளிப்படுகிறது என்று இயேசுவும் கூறுவதை காண்க. இயேசுவின் நற்செய்தி பணியில் நேர்முகமாக மரியா பங்கு பெறாவிடிலும் இயேசுவின் வருகையும் அவரது பணியும் வரலாற்றில் ஏற்படுத்தவிருக்கும் ஒரு புரட்சியை கவிதையாக பாடுகிறார் மரியா எனலாம். ஆண்டவர் தமக்கு செய்துள்ள நன்மைகளுக்காக நன்றி கூறி தம் பாடலை தொடங்கும் மரியா தம் முன்னோருக்கு அவ் இறைவன் செய்து வந்துள்ள நலன்களுக்காக நன்றி கூறி தம் பாடலை முடிக்கிறார். பாடல் நடுவில் வரும் மூன்று வசனங்களில் இறைவன் நேற்றும் இன்றும் நாளையும் நடத்தி வரும் நடத்தவிருக்கும் மாற்று கலாச்சாரம் பற்றி மூன்று கோணங்களில் எடுத்துரைக்கிறார். ஒன்று, சமய புரட்சி, செருக்குடையோ சிதறடிக்கிறார். அரசியல் புரட்சி, வலியோரை தூக்கி எறிந்து தாழ்நிலையில் உள்ளோரை உயர்த்துகிறார். மூன்று, பொருளாதார புரட்சி, பசித்தோருக்கு உணவளித்து செல்வரை வறியவராக்கிறார். புரட்சி பாடல், மாற்று கலாச்சார பாடல், எதிர்ப்பு சமூக பாடல் என்ற முறையில் இம்மூவகை புரட்சிகளும் இன்றும் தேவை. இதற்கு நாம் தயாரா என்று மரியா சவால் விடுகிறார். இப்பாடல் அமைகிறது எனலாம். இப்பாடலால் உந்தப்பட்டு இன்றும் நம்முடைய தனியாரும் சமூக துறவற அமைப்புகளும் மக்களுக்கு மறுவாழ்வும் பொது வாழ்வும் அளிப்பதில் தங்களையே தியாகம் செய்து கொள்வது போற்றத்தக்கது மட்டுமல்ல, பின்பற்ற வேண்டியதுமாகும். மனிதம் மாண்புற நாம் உழைப்பதற்கு மரியாவின் பாடல் உறுதுணையும் உந்து சக்தியுமாயிருப்பதாக.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். மரியன்னை போன்று வயோதிபரை சந்தித்து வாழ்த்துகின்றேனா? குறிப்புணர்ந்து பிறர் தேவையில் பங்கேற்று உதவி செய்கின்றேனா? தாட்சி என்ற பண்பால் பிறரை உயர்வாக கருதி செயல்படுகின்றேனா? ஒவ்வொரு நாளும் இறைவன் செய்யும் அரும்பெரு செயல்களுக்கு உளமாற நன்றி செலுத்துகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவிடம் காணப்படுகின்ற எளிமை, கீழ்ப்படிதல், தாழ்ச்சி, பிறர் நலம் போன்ற பண்புகளில் சிறந்து விளங்கவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் செய்த அரும்பெரு செயல்களுக்காக போற்றி புகழவும் பிறர் தேவையில் குறிப்புணர்ந்து ஆர்வமாக பங்கேற்று தியாகத்தோடு உதவி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.